சகல பிரச்சனைகளையும் நீக்கும் கொங்கராயக்குறிச்சி சட்டநாதர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகே உள்ள அழகிய தாமிரபரணி கரை கிராமம் கொங்கராயக்குறிச்சி. இவ்வூரில் உள்ள சட்டநாதர் ஆலயம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கு வாழ்ந்த கொங்குராயர் என்னும் மன்னரால் பழமையான இவ்வாலயம் விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. எனவேதான் இவ்வூர் கொங்கராயக்குறிச்சி என்று அழைக்கப்படுகிறது. இவ்வூர் பற்றி புராணங்களிலும் சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் நவலிங்கபுரம் என்பது மிகவும் விசேஷமானது. பல்லநாடு திருமூலர், கொங்கராயக்குறிச்சி சட்டநாதர், தெற்கு காரசேரி குலசேகரநாதர், புதுக்குடி வடநக்கர், வெள்ளூர் நடுநக்கர், மழவராயநத்தம் தென்னக்கர், ஆழ்வார்தோப்பு காந்தீஸ்வரம் ஏகாந்தலீஸ்வரர், புறையூர் அயனீஸ்வரர், காயல்பட்டினம் மெய்கண்டேஸ்வரர் ஆகிய ஆலயங்கள் நவலிங்கபுரம் என அழைக்கப்படுகின்றன. ஒரே நாளில் 9 கோவிலையும் சுற்றி வரும் வாய்ப்பு கொண்டதாக நவலிங்கபுரம் உள்ளது. நவலிங்கபுரத்தில் இரண்டாவது தலம்தான் கொங்கராயக்குறிச்சி சட்டநாதர் ஆலயமாகும். இவ்வாலயத்தில் அஷ்டபைரவர் தனி சன்னதியில் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். இவர் 64 பைரவர்களுக்கு சமமானவர். சீர்காழியைப் போலவே இவ்வூரில் பைரவர் இருக்கும் காரணத்தால் இது தென் சீர்காழி என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமானின் முக்கியமான அவதாரங்களில் ஒன்று பைரவர். உக்ரம் நிறைந்த இந்த பைரவர் நம்முடைய பயத்தை போக்குபவராக போற்றப்படுகிறார். பக்தர்களுக்கு இடையூறு அளிக்க நினைப்பவர்களின் எண்ணங்களை முறியடிப்பார். பாவம், குரோதம், காமம் போன்றவற்றிலிருந்து பக்தர்களை விடுபட செய்வார். பை என்றால் படைப்பு, ரா என்றால் வாழ்க்கை, வா என்றால் அழித்தல். இப்படி படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழிலையும் செய்யக்கூடிய தன்மை கொண்டவர் என்பதால் பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். கொங்கராயக்குறிச்சியில் அஷ்டமி தேய்பிறை அன்று அஷ்டபைரவருக்கு பூஜை நடத்தி வருகிறார்கள். இதனால் தீராத நோய் தீரும் என்பது நம்பிக்கை. வியாபாரம் செழிக்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும், திருமண தடை அகலும் என்பதும் ஐதீகமாக உள்ளது. இதனால் இந்த பூஜையில் பங்கேற்கும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்தபடியே உள்ளது. இந்த ஆலயம் 19ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட வெள்ளத்தில் மூழ்கி ஆற்று மணலில் புதைந்து விட்டது. அதன் பிறகு கடந்த 25 வருடங்களுக்கு முன்பு பக்தர்கள் ஒன்று கூடி ஆற்று மணலில் புதைந்து கிடந்த இந்த அற்புத கோவிலை தோண்டி வெளிக்கொண்டு வந்தனர். அந்த சட்டநாதர் ஆலயத்தை பக்தர்கள் பெரும் முயற்சியால் தற்போதும் மேலும் மேலும் தோண்டும் பணியை செய்து வருகிறார்கள். நாம் நுழையும் போது சாலையிலிருந்து பூமிக்குள் இறங்கிதான் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். அதற்கும் தற்போது படிகட்டி பக்தர்கள் வசதியாக இறங்க வழிவகை செய்திருக்கிறார்கள். முதலில் கொடிமரம் மற்றும் நந்தியை தாண்டி கோவிலுக்குள் நுழைகிறோம். வலதுபுறம் பைரவர் சட்டநாதராக தனி சன்னதியில் காட்சி தருகிறார். கோயிலை சுற்றி வருகிறோம். கோயிலுக்கு இடதுபுறம் கன்னி விநாயகர், தட்சிணாமூர்த்தி, வள்ளி தெய்வானையுடன் முருகன், சண்டிகேஸ்வரர், சனீஸ்வரர் ஆகியோர் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். கோவிலுக்குள் நுழைந்தால் தெற்கு நோக்கி பொன்னுறுதி அம்மன் தேடி வருபவர்களுக்கு உறுதியாக பொன்னும் பொருளும் அள்ளித் தருவேன் என கருணை முகத்தோடு காட்சியளிக்கிறார். கிழக்கு நோக்கி வீரபாண்டீஸ்வரர் என்ற பெயருடன் சிவலிங்க வடிவில் ஈசன் காட்சி தருகிறார். இந்த கோவிலில் தேய்பிறை அஷ்டமி பூஜையும் தமிழ் மாத கடைசி வெள்ளிக்கிழமை தோறும் விளக்கு பூஜையும் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் பிரதோஷம், மகா சிவராத்திரி, மாத சிவராத்திரி, சோமவாரம், திருக்கார்த்திகை, ஐப்பசி திருமணம், திருவாதிரை பூஜைகளும் விமர்சையாக நடத்தப்படுகின்றன.
ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜை இந்த கோவிலில் மிக சிறப்பாக நடைபெறும். இவ்வாலயம் வந்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும், பில்லி சூனிய பிரச்சனை அகலும், தொழில் போட்டியில் வெற்றி பெறலாம், நிலுவையில் உள்ள வழக்குகள் சாதகமாக முடியும், இழந்த பொருட்களை மீட்கலாம், மறைமுக எதிரிகள் விலகுவர், தொழில் போட்டி அகலும், வாகனங்களில் செல்லும் போது ஏற்படும் இடர்பாடுகள் நீங்கும் என்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் செய்வதற்கான திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இவ்வாலயத்தில் மாதந்தோறும் உழவார பணி நடந்து வருகிறது. விரைவில் கும்பாபிஷேகம் செய்ய நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இந்த ஆலயம் தினமும் காலை 8 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையும் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். பைரவர் தோன்றிய வரலாறு. பைரவர் தோன்றிய வரலாறு சிறப்பானதாகும். தொடக்க காலத்தில் பிரம்மனுக்கும் 5 தலைகள் இருந்தது. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் தோற்றுவிப்பவர் என்பதால் பிரம்மனுக்கு கர்வம் உண்டானது. அதோடு சிவனை விட நாம் தான் உயர்வானவர் என எண்ணினார். அனைவரும் தன்னை வணங்க வேண்டும், சிவனை விட தன்னை ஒருபடி மேலே நினைக்க வேண்டும் என ஆசைப்பட்டார். அதோடு மட்டுமல்லாமல் சிவன் செய்யும் ஒவ்வொரு நிகழ்விலும் தலையிட்டுக் கொண்டே வந்தார். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் தனது நகத்தினை பெயர்த்து தரையில் போட்டார். அதிலிருந்து காலபைரவர் தோன்றினார். அவர் வேகமாக சென்று பிரம்மாவின் 5 தலைகளில் ஒன்றை கொய்தார். அதன் பிறகே பிரம்மன் நான்முகனாக மாறினார். தனது அகந்தை அழிந்து சிவபெருமானின் பக்தரானார் என்று சிவ மகாபுராணம் சொல்கிறது. சக்தி பீடங்கள் தோறும் காலபைரவர் மிக சிறப்பாக போற்றப்படுகிறார். தகுராசூரன் என்பவன் பெண்களால் மட்டுமே தனக்கு அழிவு வர வேண்டும் என்ற வரத்தை பெற்றான். அந்த ஆணவத்தால் மக்கள் அனைவரையும் துன்புறுத்தினான். இதையடுத்து பார்வதி தேவி காளியாக வடிவம் எடுத்து அந்த தகுராசூரனை அழித்தாள். அதன் பிறகு அவளின் ஆக்ரோஷத்தால் தான் காலபைரவர் தோன்றினார் என்று சொல்பவர்களும் உண்டு. அன்னை அவருக்கு பால் கொடுக்கும் போது இருவரையும் சிவபெருமான் ஆட்கொண்டார். சிவபெருமானை போலவே பைரவருக்கும் 64 வடிவங்கள் சிறப்பாக போற்றப்படுகின்றன. இவரை அஷ்டபைரவர் மற்றும் சட்டநாதர் என சிறப்புப்படுத்தி அழைக்கிறார்கள். அமைவிடம் நெல்லையிலிருந்து திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கருங்குளம். இங்கு இறங்கி ஆற்றுப்பாலத்தை தாண்டினால் அங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கொங்கராயக்குறிச்சி சட்டநாதர் ஆலயத்தை அடையலாம். ஆட்டோ வசதி உண்டு.